வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, செஞ்சிக்கோட்டை பின்னாடி இருக்க வழுக்காம்பாறைன்னு ஒரு ஏரியா இருக்குது. இன்றைக்கி அங்கே வந்து கூழ் ஊத்து நிகழ்ச்சி, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு இருளர் சமுதாயம் சேர்ந்தவங்க. இவங்களோட கூழ் ஊத்து நிகழ்ச்சி வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இதை மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து அவங்க கூழ் ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்புல வந்து சாமி வரணும்னு ஒரு ஐதீகம் போல். அதனால் வந்து ஐந்து ஐந்து பேராக ஒரு குரூப் மாரி ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க இந்த மாதிரி தட்டை, தாம்பூல தட்டை வந்து இதுமாரி பண்ணுறாங்க. இதில் ஒரு ஆளுக்கு வந்து சாமி வருது. அவங்க வந்து என்ன சாமி வந்திருக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, இதில் வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே அப்பா, அம்மா, பசங்க, அக்கா அந்த மாதிரி அவங்கக்குள்ளேயே இந்த மாதிரி சாமி வரத்தை பார்க்குறாங்க. அந்த மாதிரி அவங்கக்குள்ளே இருக்க வேண்டுதலை என்னான்னு ஏதுன்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி சாமி வந்த பிறகு இது வந்து குரங்கு மாரி நடந்து போயிட்டு அந்த சாமியோட காலில் வந்து தொட்டுட்டு அந்த கூழ் வச்சுருக்கிறத வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்தது அவங்கவுங்க என்ன பிரச்சனை, என்ன சாமி அது மாதிரி கேட்குறாங்க. கேட்ட பிறகு விபூதி வச்ச உடனே சாமி வந்து இறங்கிடுது போல்.
யார் அம்மா வந்து ஆடணும்னு சொன்னா? என்ன ஊரு கன்னியா பொண்ணு? மட்டப்பாறை கன்னியா பொண்ணு. ஏதோ அம்மா தெரியாத பாலகம் அறியாத அந்த பூஜையை கொடுத்துட்டோம். ஏறுவியா?
ஏறுவேன்.
எந்த ஒரு குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்ல.
இந்த மக்க மனவரை கட்டி காபந்து பண்ணுவியா?
காப்பி காப்பந்து பண்ணுவேன்.
கட்டி காபந்து பண்ணுவியா?
எந்த குறையும் இல்ல. சந்தோஷமா இருக்கலாம்.
சந்தோஷமா பாத்துக்கிறியா?
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாரி அந்த கன்னிமார் சாமி வந்த யார் உடம்புல வருதோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜாட்டியால் வந்து 3 வாட்டி வந்து அடிக்கிறாங்க அந்த சாமி வந்த பர்சனை. அதுக்கடுத்து வந்து அந்த சாமி வந்து இறங்கிடுது. அதுக்கடுத்து இந்த சாமியார் போயிட்டு வந்து அந்த கூழ் வந்து ஊற்றுறாரு.
என் தருமக்காரே அவன் கோவத்தை குளராத்தே வட்டிக்காரா படிச்சுட்டியோட
இவங்க வந்து பார்த்திங்கன்னா இருளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து கூழ் ஊற்றுறது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. ஃபுல்லாக பாருங்கள், அவங்க எப்படி பண்ணுறாங்க, எந்த மாதிரி சாமி கும்பிட்றாங்க உங்களுக்கு தெரியும்.
அவ பண்றீங்க, அவ தானே வாங்கி போனா.
ஒன்னும் பத்தல, நம்ம என்ன பண்றது?
இந்த பட்டியே உங்க
அம்மா அடியே அடியே அதுவும் படியாச்சே அழகம்மாடியே.
வெட்டிவா 26 படியில வந்து இந்த 32 வருஷத்துல இன்னைக்கு தாண்டி பாடிட்டு வந்து நிறப்படியா நிக்குது
ஏம்மா எங்களுக்கு நிறமா கொடுத்துக்கிறேன், அதனால நிறமா கொடுத்துக்கிறாங்க அம்மா, வேற ஒண்ணும் இல்ல. நான் இன்னும் நல்லா வச்சு இன்னும் நிறையமா கொடுப்பாங்க.
இல்லையா? உங்களோட மஞ்சள் காத்தி பேர வைக்கல அழகா இதே போல கள்ள கூசல் இல்லாமையும் இல்லையா? என்னோட கும்பத்துல என் அக்னி சக்திய இரு சந்திரம் இல்லாத கொஞ்ச நேரம் கொடுப்பீங்களா மக்களா?
கொடுக்குறேம்மா.
ஒரு குரல் தான் கொடுக்கணுமா? ஏன்னா அதனோட அக்னி சட்டி தூக்கி கீவாரம் வர வரைக்கும் தான்டா பேர மக்களா. அப்புறம் நான் வந்து பாட்டி கிட்ட தாய்க்கு அவங்க இல்லையா? ஒரு வாருக்கு ஒரு வாரி அடியாமே இல்லையோ, ஒரு வாரி தாண்டாமே இல்லையோ.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து யார் யார் மேலே சாமி வந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் இவர் கையால் வந்து கூழ் குடிக்கிறாங்க. எல்லோரும் கையில் தான் கூழ் குடிக்கிறாங்க, யாரும் கிளாஸு அந்த மாதிரியில் குடிக்கல. அந்த சாமி வந்த பர்சன் மட்டும். irular சமுதாய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் வந்து சாமி கும்பிட்றாங்க. இதில் லாஸ்ட்டில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஃபேமிலியில் வந்து தட்டு எடுக்க விடலை. அதனால் வந்து அந்த சாமி வந்து சண்டை போடுற மாதிரி இவங்க கேட்குறாங்க, என்னை ஏன் தட்டு எடுக்க விடலை அப்படின்னு சண்டை போடுறாங்க. இது போன்ற வீடியோவை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.